ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
அ.ம.மு.க. பொதுச்செயலர் தினகரனிடம் கூட்டணி பேச்சு நடத்திய த.வெ.க. மாநில நிர்வாகி அருண்ராஜை Vijay கண்டித்த தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து த.வெ.க. வட்டாரங்கள் கூறியதாவது: த.வெ.க. துவங்க பக்கபலமாக இருந்த கட்சியின் கொள்கை பரப்பு பொதுச்செயலர் Arunraj ஐ ஆர் எஸ் பதவியிலிருந்து விலகியவர். பொதுச்செயலர் ஆனந்துக்கு இணையாக அருண்ராஜுக்கும் முக்கியத்துவம் தரப்படுகிறது. சமீபத்தில் Vijay க்கு தகவல் தெரிவிக்காமல் அ.ம.மு.க. பொதுச்செயலர் தினகரனிடம் கூட்டணி குறித்து பேசியுள்ளார். இந்த தகவலை கட்சியின் வேறு சில மேல்மட்ட தலைவர்கள் Vijay க்கு கொண்டு சென்றனர். உடனே Vijay கொந்தளித்துள்ளார். அந்த கோபத்தில் அருண்ராஜை அழைத்து பேசியுள்ளார். யாருடன் த.வெ.க. கூட்டணி சேர வேண்டும் என்பது தனிநபர் எடுக்கும் முடிவல்ல. கட்சி தொண்டர்கள் அனைவரும் சேர்ந்து எடுக்கும் முடிவு. தொண்டர்கள் உணர்வுகள் அடிப்படையில் இறுதி முடிவை நான் எடுப்பேன். அதுவரை யாரும் அவசரப்பட்டு எந்த கட்சியோடும் கூட்டணி பேச வேண்டியதில்லை. ஆர்வக்கோளாறில் இனி இதுபோன்ற காரியங்களை செய்ய வேண்டாம் என Vijay கடுமை காட்டியுள்ளார் என த.வெ.க. வட்டாரங்கள் கூறின.